பிரியமானவர்களே, இன்று உங்களோட உட்கார்ந்து ஆண்டவர் வார்த்தையை கேட்டு அவர் என்ன சொல்ல போகிறார் என்று கேட்பது பெரிய ஆவல், எனக்கு பெரிய சந்தோஷம். சேர்ந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? சங்கீதம் இருபத்தி மூன்று நான்காம் வசனத்தில் இன்று நாம் அவர் சத்தத்தை கேட்கிறோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இது சங்கீதம் இருபத்தி மூணு. ஒரு மேய்ப்பர் எப்படி தன் ஆட்டுக்குட்டிகளை எல்லாம் நடத்துகிறார் என்று நாம் அதை பற்றி விசேஷமாக நம்முடைய நல்ல மேய்ப்பராகிய ஆண்டவர் எப்படி நம்மை நடத்துகிறார் என்று அதை பற்றி பார்க்கிறோம். இங்கு அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய கோலும் அவருடைய தடியும் நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும் பொழுது நம்மை தேற்றுகிறதாம். சின்ன வயசில் நாங்கள் சிறு பிள்ளைகளாக எங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது எங்கள் வீட்டு வாட்ச்மேன் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு பெரிய கம்பை வச்சிருப்பார். நைட் நாங்கள் படுக்கைக்கு போகும்போது பயங்கர ராத்திரியில் அவர் அந்த கம்பை அடித்து அடித்து வீட்டை சுற்றி நடக்கும் அந்த சத்தத்தை நாங்கள் கேட்டோம். அது கேட்கும் பொழுதே எங்களுக்கு ஒரு அடைக்கலம். என்னென்னா, அவர் அதை தட்டும் பொழுது என்னதான் திருடனோ வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு யாராவது நினச்சா கூட அந்த சத்தம் கேட்டு இந்த வீட்டில் யாரோ இருக்கிறாங்க, பாதுகாக்கிறதுக்கு யாரோ இருக்கிறாங்க, நம்ம இதுக்குள்ளே நுழைவது கஷ்டம் என்று அவர்கள் வராமல் ஓடி போயிடுவார்கள் என்ற ஒரு ஆறுதல், ஒரு ஒரு அடைக்கலம் எங்களுக்கு உள்ளத்தில் வரும். நாங்கள் நல்லா தூங்குறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஸோ அப்படி தான் ஒரு மெய்ப்பராக ஆண்டவரும் தன் ஆடுகளுக்கு தன் தடியை வைத்து அவர் பாதுகாக்கிறார், ஒரு தேற்றுதலை கொடுக்கிறார். என்ன எதிரிகள் வந்தாலும் அந்த ஆட்டுக்குட்டிகளை கடித்து எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு எதிரிகளை நான் வர விடமாட்டேன், என் கோலும் என் தடியும் உன்னை தேற்றும்படி நான் பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த எதிரிகளுக்கே பயமாக இருக்கும். நமக்கோ ஒரு பெரிய தேற்றுதல் ஆண்டவர் கொடுக்கிறார். எங்களுக்கும் நிறைய நேரத்தில் நாங்கள் ஏதோ ஒரு காரியத்தை பற்றி மிகவும் கவலைப்படும் பொழுது அந்த நேரத்தில் அற்புதமாக ஆண்டவருடைய ஊழியக்காரர் யாராவது மூலம் ஆண்டவர் எதிர்பாரா விதத்தில் பேசி இந்த சூழ்நிலையில் இருக்கிறதாக ஆண்டவர் தெரிவித்திருக்கிறார், என்னை எழுப்பியிருக்கிறார், ஜெபம் பண்ண வைத்திருக்கிறார், ஆண்டவர் இதெல்லாம் உங்களுக்கு செய்து ஒரு மகத்துவத்தை இதன் மத்தியில் கொண்டு வர போகிறார் பிரதர் என்று அவர்கள் ஃபோன் பண்ணி சொல்வதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். குடும்பமாக ஆறுதல் பெறுவோம், ஒரு சந்தோஷமான எதிர்பார்ப்பை பெறுவோம். சில நேரத்தில் ஜனங்களே வந்து சொல்வாங்க, இந்த அற்புதத்தை உங்கள் ஜெபங்களில் பயங்கரமாக எங்கள் குடும்பம் தொட்டிருக்கிறது, மறுரூபப்படுத்தி இருக்கிறது, எங்களை விடுதலை செய்திருக்கிறது என்று நாங்கள் பிரச்சனையில் இருக்கும் பொழுது அவங்க வந்து சொல்வது எங்களுக்கு பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். அதே நேரத்தில் எங்கள் வாழ்க்கையில் கூட ஆண்டவர் சில நேரம் சிறு சிறு அற்புதங்களை செய்து என்னை தேற்றி இருக்கிறார். என்னதான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கிற போல இருக்கும் பொழுதும் அந்த நேரத்திலையும் ஆண்டவர் அற்புதங்களை அடையாளமாக செய்து பேசுகிறார். அதன் மூலம் ஆண்டவர் இப்படி இந்த அடையாளங்கள் மூலமாக உங்களோடு பேசி உங்களை தேற்றுவார். அதுதான் அவர் கோலும் அவர் தடியுமாக உங்களுக்கு ஒரு தேற்றுதலாக, ஒரு பலனாக இருக்கும். உங்களை கைவிடலை, எங்கேயும் போல, நீங்கள் தனியாக அந்த பள்ளத்தாக்கில் நடக்கலை என்று சொல்லும்படி ஆண்டவர் உங்களை தேற்றுவார். பிரியமானவர்களே, இந்த தேற்றுதலை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இப்படி எங்களுக்கு மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும் பொழுதும் ஆண்டவரே, எப்படி இஸ்ரவேலர்களுக்கெல்லாம் மேகஸ்தம்பமாக அப்பா அக்கினி ஸ்தம்பமாக நீர் அவர்களோடு அடையாளமாக காண்பித்து அவர்கள் முன் சென்றீரோ, வனாந்திரத்தில் செல்லும் பொழுது முன் சென்றீரோ, அதே போல் இந்த வனாந்திரத்தில் நாங்கள் நடந்து போனாலும், இந்த பள்ளத்தாக்கில் நடந்து போனாலும், பயமான இந்த சூழ்நிலையில், வருத்தத்தின் சூழ்நிலையில் நடந்து போகும்பொழுதும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்று காண்பியும் அப்பா. நீர் சொல்லியிருக்கிறீரே, உன் பிள்ளைகளுக்கும் அடையாளங்களை காண்பியும், அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும் அப்பா. அவளுக்கு ஒரு பலந்தாரோ சுவாமி. ஆண்டவரே, ஒரு நம்பிக்கை விசுவாசத்தை ஊட்டிவிடும் சுவாமி. இன்னும் அவர்களை பலப்படுத்தி உன் கூட இருக்கிறேன் என்று காண்பியும். இன்னும் அந்த சூழ்நிலையிலிருந்தே அவர்களை வெளியேயும் கொண்டு வாரோ சுவாமி. ஆண்டவரே, அந்த பள்ளத்தாக்கிலே வெளியே கொண்டு வந்து அவர்களை மேலான இடங்களில் மலை மேல் நடக்கும்படி செய்யும் சுவாமி. அப்படி நீர் ஒரு பெரிய மாறுதலை அவர்கள் வாழ்க்கையிலே கொண்டு வந்து நீர் கரை சேர்த்தரலும் அப்பா. எங்கு கொண்டு போய் விட நீர் ஆசையா இருக்கிறீரோ அப்படி புல்லுள்ள இடங்களில் கொண்டு போய் விடும் சுவாமி. வாழ்க்கை மறுரூபம் ஆகட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். God bless you, my friends.
ம், படிச்சாலும் ஒண்ணுமே புரியல, புரி புரி புரியல.
சரி, மனப்பாடம் பண்ணலான்னு பார்த்தா அது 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 மண்டையில நிக்கலையே.
சரி, எக்ஸாம் டைம்லயாச்சும் படிச்சிடலான்னு பார்த்தா ஐயோ புக்கே புதுசா தெரியுதே.
இப்ப நான் எப்படி தான் எக்ஸாம் எழுத போறேனோன்ற பீதியில இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் டுவெல்த் டென்த் டிகிரி எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம்.
Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளை சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு.
டுவெண்ட்டி ஃபைவ் அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மாணவர் பிரார்த்தனை கூட்டம் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறும் இடம் புனித ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், சென்னை.